வணக்கம் நண்பர்களே. நீண்ட சிறைவாசத்தில் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். வேலை வாங்கி தருவதாக பணம் பெற்றுக்கொண்டு வேலை வாங்கி தரவில்லை, மிரட்டல் விடுகிறார் என்ற குற்றச்சாட்டுகள் வரிசையாக அடங்கின. ஆனால் பொது வெளியில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அதைவிட மிக அதிகம். அந்த விவரங்களுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இப்போ என்ன நடக்குது இந்த டாஸ்மார்க்கில்? ஏற்கனவே டாஸ்மார்க்கில் வந்து ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வாங்குகிறார்கள், அனுமதி இல்லாத பார்கள் நடத்துகிறார்கள், அனுமதி இல்லாத விற்பனை மது விற்பனை கூடங்களும் இருக்கின்றன என்று ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மீது உண்டு. யார்? செந்தில் பாலாஜி மீது. அதை குறித்து அவர் ஒரு நாளும் வாய் திறந்து பதில் பேசியதில்லை. இத்தனை குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் அவர் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டு தோராயமாக 400 சொச்ச நாட்கள் இருந்திருக்கிறார். அதன் பிறகும் அதே துறையை அவர் கையில் கொடுத்தது எப்படி என்று எந்த மக்களுக்கும் விளங்கவில்லை. அதுவும் அவர் தியாகம் செய்து வந்திருக்கிறார் என்று முதல்வர் கூறினார். என்ன அர்த்தம் என்று கடைசி வரை தெரியவில்லை. விட்டு விடுவோம். இப்போது டாஸ்மார்க்கில் நடக்கிற விஷயங்கள், இந்த ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிற குற்றச்சாட்டை நீக்கிறதுக்காக ஒரு திட்டம் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஆண்டுக்கு 40,000 கோடிக்கு மேல் வருவாய் தரல டாஸ்மார்க்கில் 2,000 கோடி ரூபாய்க்கு நஷ்ட கணக்கு காட்டப்பட்டிருக்கு. இது என்ன கணக்குன்னே நமக்கு தெரியலை. 40,000 கோடிக்கு மேலே வருமானம் வருது, ஆனால் 20,000 கோடி நஷ்டம் எப்படின்னு தெரியல. ரைட், அது வந்து அது அவர் தான் செந்தில் பாலாஜி தான் சொல்லணும். அப்போ 200 இப்போ டாஸ்மார்க்கில் எம்ஆர்பியில் இப்போ நான் சொன்ன விஷயத்துக்கு ஒரு எம்ஆர்பிக்கு மேலே 10 ரூபா வச்சு விற்கிறாங்கன்றதுக்காக ஒரு பெரிய கெட்ட பேர் வந்ததுனால பில்லிங் மிஷின் வாங்கி அந்த குறை நீக்கிடுவோம்னு நினச்சாங்க. இது சம்மந்தமாக இந்த ரூபாய்க்கு பாட்டில் 10 ரூபா வாங்குறாங்கன்றது சம்மந்தமாக பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டு அந்த தலைவலி நீண்ட நாள் கடப்புலையும் அந்த பில்லிங் சிஸ்டத்தை கொண்டு வராமல் டாஸ்மார்க் நிர்வாகம் டிலே பண்ணியிருக்கு. அப்புறம் ஒரு மாதிரி முடிவுலாம் எடுத்து 294.3737 கோடி ரூபாய் மதிப்புடைய டெண்டர் மத்திய அரசினுடைய RailTel corporation of India limited, மத்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனம், அதுக்கு இறுதி செஞ்சுருக்காங்க. மேலோட்டமாக பார்த்தா மத்திய அரசு நிறுவனம் தானே டெண்டர் எடுத்திருக்கு, இதில் எப்படி முறைகேடு நடக்கணும் தோணும். ஏன்னா கேட்டிருக்கிறது ஒரு மாநில அரசு, கொடுக்கறது மத்திய அரசு, இதில் எப்படி முறைகேடு நடக்கும் அப்படின்னு. இங்கே தான் ரயில்டெல் நிறுவனம் கமிஷன் அடிப்படையில் கூட்டு முயற்சி, ஜாயின்ட் வெஞ்சர் அப்படிங்கிறத தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் தான் இந்த டெண்டர் எடுத்திருக்கு. இது இந்த மிஷின் கொடுக்கறது, புரியுதுங்களா? கம்பெனி தயாரிக்கிற கம்பெனி வந்து ரயில்டெல் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, இந்தியாவோட இந்திய பொதுத்துறை நிறுவனம். ஆனால் அதிலிருந்து வாங்கி கொடுக்குற ஏஜென்ட் ஜாயின்ட் வெஞ்சரில் ஒரு கம்பெனி போட்டிருக்காங்க. எவ்வளோ நூதனமான திருட்டு பாருங்க. போட்டு அவர் தான் அந்த மிஷினை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் தான் அது கொடுத்துருக்கு. இந்த டெண்டருக்கான எந்த ஆவணத்தையும் டாஸ்மார்க்கு வந்து வெளியிடலை. இ டெண்டர் இணையதளத்தில் இருந்தும் டெண்டர் விவரங்கள் நீக்கப்பட்டது. அப்போ இதில் தான் பல்வேறு சந்தேகங்கள் கிளம்புது அப்படின்னு ஒரு பேச்சு அடிப்படுது. ஒரு பில்லிங் மிஷின் செட் என்பது ஸ்மார்ட் ஃபோன் வடிவில் இருக்கிற ஒரு ஸ்கேனர், ஆண்ட்ராய்டு போர்ட்டபிள் டெர்மினல் அப்படின்னு சொல்கிற ஸ்கேனர் கருவியும் ஒரு பில்லிங் மிஷினும், அது போர்ட்டபிள் லேபிள் பிரிண்டர் அப்படின்னு அந்த மிஷின் பேர். இத்துடன் இரண்டையும் இணைத்து இயங்க செய்யும் விதமாக டாஸ்மார்க் தனி மென்பொருள் சாஃப்ட்வேர் இருக்குது. அதை வச்சு தான் அந்த மிஷின் இயங்குது. இந்த ஒரு செட்டு, அந்த மிஷின் செட் இருக்குல்ல, பில்லிங் மிஷின் செட்டு, அது இந்த ஒரு பில்லிங் மிஷின் செட்டு அடக்க விலை வந்து வெளி மார்க்கெட்டில் 1.2 லட்சம் ரூபா கூட வராது, மேக்சிமம் 1,20,000. ஆனால் 12,000 பில்லிங் மிஷின் செட்டுகளுக்கு 294.37 கோடி ரூபாய் கணக்காட்டுறாங்க. அப்போது அந்த கணக்குப்படி பார்த்தா ஒரு மெஷின் செட்டின் விலை 2.45 லட்சம், 2.5 லட்சம் கிட்டத்தட்ட ரூபாய் வருது. மார்க்கெட் ரேட்டை விட சுமார் 150 கோடி ரூபா மொத்தமாகவே கொடுத்துருக்காங்க. அது ஏன் இந்த பில்லிங் மிஷினை ஏன் வாங்கணும் அவ்வளோ கொடுத்துங்கிறது காரணம் இல்லை. சரி, வாங்கியாச்சு, அதிக டபுள் ரேட் கொடுத்து வாங்கியாச்சு, அது எப்படி பயன்படுது? இவ்வளோ கோடி கொட்டி கொட்டி கொடுத்த மிஷின் சரியாக இயங்குறது இல்லை. நிறைய வியாபாரம் தான் ஹேங் ஆகுது. பாட்டில் மீது ஒட்டப்பட்டிருக்கிற அந்த ஹாலோகிராம்னு ஒன்று இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணிட்டு தான் பில்லிங் ஆக முடியும். இந்த இப்போ 5G network வந்துச்சு. ஆனால் இந்த மிஷின் வந்து 4Gக்கு தான், 4G வரைக்கும் தான் ஒரு இயங்கும். QR கோடை ஸ்கேன் செய்ததில் சிக்கலாகுது. மது விற்பனை அதிகமாக இருந்தால் நேரங்களில் ஹேங் ஆகிடுது. சரி, பாட்டில் கூடுதலாக 10 ரூபா வாங்குறதுக்கு இந்த மாதிரி காரணங்கள் போகுமே. இப்போ நம்ம வசூலுக்கு இந்த பில்லிங் மிஷின் ஒரு முட்டுக்கட்டையாக வருதேன்னு நினச்சிட்டு இருந்தவங்க மிஷின் சரியாக வேலை செய்யாமல் மக்கள் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இது ஒரு வாய்ப்பை வச்சுக்கிட்டு எல்லாரும் எல்லா கடையிலுமே அங்கே மிஷின் வேலை செய்யலை, மிஷின் வேலை செய்யலை, விற்பனையாளர்கள், மேற்பார்வையாளர்கள், மாவட்ட டாஸ்மார்க் அதிகாரிகள் எல்லாம் கூட்டு பண்ணி இந்த மிஷினை பயன்படுத்தாமலே பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மிஷின் வேலை செய்யலை. எல்லா பிரச்சனையும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பில்லிங் மிஷினை பயன்படுத்தக்கூடாது என்பது தெளிவாக இருக்காங்க. முடிஞ்சுதா? அப்போ பில்லிங் மிஷினை பயன்படுத்தாத பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவுலாம் சொன்னதும் இப்போ நிறுத்தப்பட்டிருக்கு. இது எலைட் கடைகளுக்கும் ஒரு ஒப்பந்தம். இப்போ என்னென்னா, கடைகள் வந்து ப்ரைவேட் பில்டிங்லாம் இருக்கும், ஓன் பில்டிங் கிடையாது. அப்போது இந்த மொத்தம் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு 4829 சில்லறை விற்பனை கடைகள், 238 எலைட் கடைகளும் ஒப்பந்த அடிப்படையில் தான் தனியார் இடங்களில் இயங்கி வருது. இதில் சில்லறை கடைகளுக்கு இடம் கொடுத்தவங்க டாஸ்மாக் அதிகாரிகள் மூலமாக நேரடியாக ஒப்பந்தம் போட்டுருவாங்க. ஆனால் மால்கள், பெரிய மால்களில் இருக்கிற கடைகளுக்கு வந்து மால் நிர்வாகத்தோடு ஒப்பந்தம் போடாமல் அதை எடுத்திருக்க வேண்டியது சப்லீஸ் மாதிரி அதை ஒப்பந்தம் இடைத்தரகர்கள் மூலமாக தான் போடுறது. அப்போது இருக்கிற இடத்த கூடுதலாக கட்டுறது, அந்த ஸ்பேஸ் எவ்வளோ கூடுதலாக கட்டுறது, அங்கே ஆக்சுவல் வாடகையை விட டபுள் ஆக்குறது, ஒரு 600 சதுரடி கூட இருக்காத ஒரு இடத்த வந்து 1305 சதுரடின்னு போடுறது, அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தியாக போடுறது. இது மாதிரி 13 மால்கள் கடைகளுக்கு குறிப்பிட்ட 2 நபர் இருந்தால் மட்டும்தான் டாஸ்மார்க். மொத்தம் 13 மாலில் இருக்குது சென்னையில். வேளச்சேரி, கோடம்பாக்கம், திருவான்மியூர், ராஜமன்னார் சாலை, டி நகர். ஆனால் 13 மால்கள் கடைகளுக்கு குறிப்பிட்ட 2 நபர்கள் தான் டாஸ்மார்க் ஒப்பந்தம் போட்டிருக்கு. இது குறித்து காவல்துறை மேலிடத்துக்கு தெரிந்தும் தகவல்கள் துறை மேலிடத்துக்கு, காவல்துறையில் இந்த துறை. சரி, ஆயத்தீர்வை ஸ்டிக்கர்லேயும் ஒரு முறையீடு பண்ணதாக வருது. டாஸ்மாக் கடைகளில் விற்பனையாகும் போது ஆயத்தீர்வு வரிக்கு உட்பட்டது என்பதற்கு அடையாளமாக தான் மது பாட்டில் மேலே ஹாலோகிராம் முத்திரையே இருக்கும். பாலிஸ்டர் பேஸ்ட் ஹாலோகிராம் ஒட்டப்படுது. அந்த ஸ்டிக்கர்கள் தனியாரிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு மது உற்பத்தி ஆலைகளுக்கு தான் அனுப்பப்படும். அதிலும் முறைகேடுகள் அப்படின்னு ஆயத்துறை ஆணைய அதிகாரிகள் சொல்கிறாங்க. ஆயத்தீர்வு அது என்ன நடக்குது? மது விற்பனைக்கு ஏற்றவாறு மாதம் 27.55 கோடி ஹாலோகிராம் ஸ்டிக்கர்கள் தேவைப்படுது. அதை டெண்டர் மூலமாக தனியார் கொள்முதல் பண்ணி வர்ற நடைமுறை நீண்ட காலமாக இருந்தார். ஆனால் அவ்வாறு கொள்முதல் செய்யப்படும் ஸ்டிக்கர்கள் மது உற்பத்தி ஆலைகளுக்கு வழங்கப்படும். ஆனால் 3.5 ஆண்டுகளாக ஹாலோகிராம் ஸ்டிக்கர் கொள்முதலுக்கு பொது டெண்டரை விடப்படுறதில்லை. சட்ட விதிகளை மீறி ஒரு தனியார் நிறுவனத்திலே ஒப்பந்த அடிப்படையில் வாங்கிடுறாங்க, ஸ்டிக்கர் வாங்குறாங்க. இதன் மூலம் மட்டும் ஆண்டுக்கு பல கோடி ரூபாய் அளவில் முறைகேடு நடக்கிறது. ஆயத்தீர்வை முறைகேடு. பிரிண்ட் செய்யப்பட்டு ஹாலோகிராம் ஸ்டிக்கர்களை மது உற்பத்தி ஆலைகளுக்கு அனுப்பும் ஆணையம் 5% சேதாரம் வேஸ்டேஜ் கணக்கு தான் ஸ்டிக்கர்களை அனுப்புது. உதாரணமாக ஒரு மது ஆலை 1,00,000 பாட்டில் தயார் செய்து வச்சுக்கிடுங்க. அந்த ஆலைக்கு 1,05,000 ஸ்டிக்கர்களை ஆயத்தீர்வு ஆணையம் வழங்கும். அதன்படி 27.55 கோடி ஸ்டிக்கர்களுக்கு 1,37,75,000 ஸ்டிக்கர்கள் சேதார கணக்கில் கூடுதலாக ஆலைகளுக்கு அனுப்பப்படுது. இது பாருங்க, இது என்ன கொடுமை! ஆண்டுக்கு 40,000 கோடி யாருக்கு போகுது? இது ஒரு கணக்கு இருக்குல்ல. இந்த சேதார கணக்கில் வர ஸ்டிக்கர்களை பயன்படுத்தும் மது உற்பத்தி ஆலைகள் சேதாரமையாக அதான அந்த ஸ்டிக்கர் ஆயத்தீர்வு ஸ்டிக்கரை ஆயத்தீர்வு ஆணையத்து கணக்கிலே காட்டுது, சேதாரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறது. ஆனால் பாட்டில் ஒட்டிடுவாங்க. இதனால் ஆயத்தீர்வை வரியை கட்டாமலேயே மது வகைகள் உற்பத்தி செய்யப்பட்டு கள்ளச்சந்தையில் விற்பனையாகிறது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க, ரைட்டா? இப்படியான முறைகேடுகளை கண்காணிக்கத்தான் ஒவ்வொரு ஆலையிலும் மாவட்ட வருவாய் அலுவலர் நிலையிலான அதிகாரிகள் இருக்க, மாவட்ட வருவாய் அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் DRO, அவர்களின் கண்காணிப்பை மீறி ஆயத்தீர்வை ஆணையத்தை தாண்டி மது உற்பத்தியில் வரி ஏய்ப்பும் கள்ள சந்தை விற்பனையும் நடக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த முறைகேடுகள் அவர்களுக்கும் உடன்பாடு. இதை தாண்டி இவளை யாருமே பார்க்க முடியாத மாதிரி இருந்திருக்கு. இதைத்தான் முன்னாள் நிதியமைச்சர் PTL Palanirajan தமிழகத்தில் ஆயத்தீர்வை வலயத்திற்கும் வெளியே விற்பனை செய்யப்படும் மதுவின் அளவு 50% கூட இருக்கலாம். மொத்த இதில் 50% பிளாக் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. என்ன செய்தி இது? சொல்கிறது யார்? PTR Palanivel Rajan, Thiagarajan அது அப்படின்னு சொல்லியிருக்கார். டாஸ்மாக் மனு வணிகத்தில் கலால் வரி, மதிப்பு கூட்டு வரி ஆகியவற்றின் மூலம் 2022ஆம் ஆண்டில் கிடைத்த வருவாய் 36,050.65 கோடி, 37,000 கோடி வச்சுக்கோங்க.
வரி ஏய்ப்பு தடுக்கப்பட்டிருந்தால் மது வணிகத்தின் மூலமாக வருவாய் 2023ஆம் ஆண்டில் 72,000 கோடிக்கு மேலே இருந்திருக்கும். இந்த வரி ஏய்ப்பு தடுக்கப்பட்டிருந்தால் அது. ஆனால் இதெல்லாம் யாருக்கு போகுது? 72,000 கோடி வந்திருக்கும். ஆனால் நமக்கு அவரே சொல்லியிருக்கார், யார்? PTR Rajan, PTR Palanivel Thiagarajan. அவரின் கணிப்பின்படி தமிழ்நாட்டில் நடப்பு ஆண்டில் சுமார் 40,000 கோடி ரூபாய் அளவுக்கு கள்ளச்சந்தையில் மது விற்பனை நடக்கிறது. இவ்வளவு பணமும் எங்கே போகுது, யாருக்கு போகுது? ரொம்ப முக்கியமான கேள்வி. மது ஆலையில் உற்பத்தி செய்யப்படும் போது மதுப்பாட்டில் எண்ணிக்கையும் டாஸ்மாக் சில்லறை கடைகளில் விற்பனை செய்யப்படும் மதுப்பாட்டில் எண்ணிக்கையும் சமமாக இருக்கிறதான்னு ஆயத்தீர்வை ஆணையம் ஆய்வு செய்தாலே இந்த முறைகேடு வெட்ட வெளிச்சமாயிடும். ஆனால் அவர்கள் அதை செய்ய தயாராக இல்லை. சரி, 2000 கோடி ரூபாய் நஷ்டத்தில் இயங்கும் டாஸ்மார்க். ரைட். டாஸ்மார்க் ஊழியர் மாநில சம்மேளனத்தினுடைய CITU பொதுச் செயலாளர் திருச்செல்வன் என்ன சொல்கிறாருன்னா, டாஸ்மார்க் ஊழியருக்கான அடிப்படை சம்பளம், பணி பாதுகாப்போடு கடைகளிலேயே பில்லிங் சிஸ்டம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் CITU உட்பட அனைத்து தொழிற்சங்கங்களுக்கும் முன்வைத்திருக்கும் நீண்ட கோரிக்கை. பில்லிங் சிஸ்டம் மூலமாக தான் டாஸ்மார்க் பாட்டிலுக்கு 10 ரூபாய் அவங்க தடுக்க முடியும். அதற்காக பில்லிங் கவுண்டர், விற்பனை கவுண்டர் தனித்தனியாக கொண்டிருக்கும் கேரளா மாடலை தான் பார்த்தீங்களா? கேரளாவில் அந்த இது இருக்குது, பில்லிங் கவுண்டர், விற்பனை கவுண்டர்னு தனியாக இருக்கும். பில் போட்டு வாங்கிட்டு இன்னொரு கவுண்டரை போய் தான் வாங்கணும். அப்படி கேரளா மாடல் தான் பின்பற்ற வலியுறுத்தினாங்க. ஆனால் டாஸ்மார்க்கில் தற்போது உள்ளாயிருக்கும் பில்லிங் சிஸ்டம் ரொம்பவே சிரமம். நெட்வொர்க் பிரச்சனை இருந்தாலும் மொத்தமாக தோல்வியடைந்து விட்டது. வாடிக்கையாளருக்கு பொருளின் விலையோடு வரி குறித்த தகவலையும் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் சட்டம். ஆனால் டாஸ்மார்க் பில்லில் எவ்வளவு வரி என்பது உட்பட்ட எந்த தகவலுமே இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த பில்லு? 100 ரூபானா 100 ரூபான்னு போடுவாங்க, அவ்வளோதான். இந்த மிஷின்கள் வாங்கப்பட்டதிலே வெளிப்படைத்தன்மை இல்லை. ரயில்டெல் நிறுவனம், அது ஏற்கனவே சொல்லி, ரயில்டெல் நிறுவனத்திலிருந்து வாங்கி புகார். கோவை, திருச்சி, மதுரை உள்ள மாவட்டங்களில் 106 கடைகளுக்கு தனிநபரிடம் ஒப்பந்தம் போட்டு கோடிக்கணக்கான டாஸ்மார்க்கின் பணம் சூறையாடப்படுறது. பிரைவேட்டு வாடகை ஒப்பந்தம். அரசுக்கென்று சொந்தமாக பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்கும்போது ஹாலோகிராம் ஸ்டிக்கரை தனியார்கிட்ட ஏன் வாங்கணும் தெரியலை. அவங்க கேட்குறது தான். இந்த ஸ்டிக்கர் பின்னணியில் நடக்கும், பின்னணியிலும் என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியலை. டாஸ்மார்க்கில் எல்லாமே தனியார் வசம் இருக்கும் நிலையில் பெயர் மட்டும் அரசு மதுபான கடை, எல்லாம் தனியார் மயம்தான். பாட்டில், ஸ்டிக்கர் அவ்வளவு. ஆண்டுக்கு 45,000 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கிறது. அதிலும் 1954 கோடி ரூபாய் நஷ்டம் என கணக்காட்டுகிறது டாஸ்மார்க் கணக்கு. சரி, டாஸ்மார்க் ஒரு அரசு நிறுவனம் தானே. அதில் விற்கிற மதுவினுடைய அடக்க விலை, தரம், விற்பனை செலவு, லாபம் எல்லாம் RTI மூலம் கேட்டால் அது வணிக ரகசியம் அப்படின்னு தகவல்களை தர மறுக்கிறார்கள். தகவல் ஆணையமும் உயர்நீதிமன்றமும் உத்தரவிட்டு கூட தர மறுக்கிறது. டாஸ்மார்க் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது தகவல் மறைக்கப்படுகின்றன என்றால் அதில் முறைகேடு நடக்குதுதானே அர்த்தம்.
அப்படிதானே பொருள்படும். அப்போ டாஸ்மார்க்கில் என்ன நடக்குது என்பதை வெள்ளை அறிக்கையாக அரசு தான் வெளியிட வேண்டும்னு இந்த CITU மாநில தலைவர் சொல்கிறார். சரி, சுமார் 2000 கோடி ரூபாய் நஷ்ட கணக்கு, பில்லிங் மிஷின், ஹாலோகிராம் வாடகை பதவி முறைகேடு. அப்போ டாஸ்மாக் சுற்றி இவ்வளோ சூறாவளி புகார்கள் கிளம்பினாலும் இதோட விளக்கம் பெற அமைச்சரையே இவங்க தொடர்பு கொண்டால் குறுஞ்செய்தி, இமெயில், அமைச்சர் செந்தில் பாலாஜியை தொடர்பு கொள்ள முடியலை அப்படிங்கிறது தான் இதில் இருக்க விஷயம். டாஸ்மாக்கு மீண்டும் அமைச்சராகும் போதே திரும்பவும் அவருக்கே கொண்டு கொடுத்தார். ஏற்கனவே அவர் மேலே ஏற்பட்ட குற்றச்சாட்டு, அந்த துறையை கொடுக்குறீர்கள், அவர் தானே ஆட்சிக்கு அவ பேர் வந்தது. கரூர் கம்பெனின்னு ஒரு பெயரே சொல்லாடலே இருக்கும். இந்த பார் நடத்துகிறவங்க, டாஸ்மார்க்கில் இது பண்ணுறவங்கள ரெண்டு வார்த்தை இன்ன வரைக்கும் நமக்கு ஒரு கரை தான் அப்படின்னு சீனியர் அமைச்சர்கள்லாம் சொல்லியும் செந்தில் பாலாஜி மீது இருந்த நம்பிக்கையில் டாஸ்மாக் துறையை அவர்கிட்ட கொடுத்துட்டார். அந்த நம்பிக்கையை பாலாஜி காப்பாற்றவில்லை, துறையை சுத்தமாக கவனிக்கவில்லை அப்படிங்கிறது தான் தொடர்ந்து சீனியர் அமைச்சர்களும் எழுப்பும் குற்றச்சாட்டுகள். இது பொதுவெளியில் இருக்கும் தகவல்களை நாம் தெரிவித்து விட்டோம். முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வரை இதை ஷேர் பண்ணலாமா? சரி, நாமெல்லாம் கேட்ட கேள்விக்கு அமைச்சர் பதில் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேர்தலில் மக்கள் கேட்பார்கள். முடிந்தவரை முதல்வரின் காதுக்கு செல்லும் வரை இந்த வீடியோக்களை பரப்புங்கள். டாஸ்மாக் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான பொருளாதார நிலையில் இருப்பதாக காட்டிக்கொண்டு பல ஆயிரம் கோடிகள் இங்கு வரி ஏய்ப்பு நடக்கிறது. இதை வேறு யாரும் சொல்லவில்லை. PTR Palanivel Thiagarajan நிதியமைச்சராக இருக்கும் பொழுது, தமிழக அரசின் நிதியமைச்சராக இருக்கும்போது சொல்லியிருக்கார். தொடர்ந்து கண்காணியுங்கள், அரசியல் கவனிப்புகளை மீட்டெடுங்கள். தொடர்ந்து பேசுவோம். திரும்பவும் சொல்கிறேன், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்து இதில் பேசுவோம்.